காதல் ஓவியம் பாடும் காவியம், தேன் சிந்தும் பூஞ்சோலை நம் ராஜ்யம். என்றும் ஆனந்தம் பேரின்பம் தெய்வீகம். ஓ காதல் ஓவியம் பாடும் காவியம், தேன் சிந்தும் பூஞ்சோலை நம் ராஜ்யம். என்றும் ஆனந்தம் தெய்வீகம் பேரின்பம். ஓ காதல் ஓவியம் பாடும் காவியம். தேடினேன் ஓ என் ஜீவனே, தென்றலிலே மிதந்து வரும் தேன்மலரே, நீ என் நாயகன் காதல் பாடகன். அன்பில் ஓடி இன்பம் கோடி என்றும் காணலாம். காதல் ஓவியம் பாடும் காவியம், தேன் சிந்தும் பூஞ்சோலை நம் ராஜ்யம். என்றும் ஆனந்தம் பேரின்பம் தெய்வீகம். ஓ காதல் ஓவியம் பாடும் காவியம். தாங்குமோ என் தேகமே, மன்மதனின் மலர்கணைகள் தோள்களிலே மோகம் தீரவே வாயன் அருகிலே. உள்ளம் கோவில் கண்கள் தீபம் பூஜை காணலாமோ. காதல் ஓவியம் பாடும் காவியம், தேன் சிந்தும் பூஞ்சோலை நம் ராஜ்யம். என்றும் ஆனந்தம் பேரின்பம் தெய்வீகம். ஓ காதல் ஓவியம் பாடும் காவியம். லா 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 லா. ம்ஹும்.